இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்கள் களத்திலே நிற்கிறோம். இயற்கை எங்களை பாதுகாக்கிறது, இயற்கை எங்களை பணி செய்ய வைக்கிறது. எனவே இந்த நூல் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நான் அண்ணன்மார்கள் எல்லோரிடம் சொன்னது, இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும், இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்று நாள்தோறும் சொல்லிக் கொண்டிருந்தேன். இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. எப்படி மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய அந்த உயிர் கொடை நாட்டை உலுக்கிய முதுகுளத்தூர் கலவரமாக வெடித்து சிதறி அரசியல் அரங்கிலே அதிர்வுகளை ஏற்படுத்தி சமூக எழுச்சியை ஏற்படுத்தியதோ, இமானுவேல் சேகரன் பற்ற வைத்த அந்த சமூக விடுதலை நெருப்பு இன்றைக்கு வரை இந்த சமூகத்திற்கு உயிரூட்டிக் கொண்டிருக்கிறதோ அவருடைய உயிர்கொடை, அதுபோல மீண்டெழும் பாண்டியர் வரலாறு அதிகார மையத்தோடு உரசி தீப்பிடிக்க வைத்து உலகளாவிய அறிவு புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. உலகளாவிய அறிவு புரட்சி அத்தனை பத்திரிகைகளும் பதிவு செஞ்சிருக்கிறான். பாண்டியர்கள் யார் பற்ற வைத்த புத்தகம் தலைப்போடுதான். பாண்டியர் பரம்பரை யாருன்னு சொல்லிட்டு தமிழக அரசியல் இதெல்லாம் பதிவு செய்யப்படுது. ஜூனியர் விகடன் பதிவு செய்கிறான், ஆதாரங்களை மறுக்க முடியாமல் கைது செய்கிறார்கள் தம்பி பாஸ்கர சோழன் கொடுத்த நேர்காணல் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தீராநதி பதிவு செய்கிறான். பட்டியல் சாதியில், அதாவது ஒவ்வொருவரும் தங்களை அரச வம்சத்தினர் என்று சொல்லிக்கொள்ள தீவிரமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் உண்மையில் மள்ளர்கள் என்போர் மள்ளர்கள் என்போர் மள்ளர்கள் என்றும், இந்த மள்ளர்களே பாண்டிய மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக மீண்டெழும் பாண்டியர் வரலாறு எடுத்தாளப்பட்டிருக்கிறது என்கிற அங்கீகாரத்தை தீராநிதி என்கிற இதழ் பதிவு செய்திருக்கிறது. எண்ணற்ற அறிஞர்கள் 2 ஆண்டுகள், 7 ஆண்டு உழைப்பு, 2 ஆண்டுகள் அணிந்துரை வாழ்த்துறை. ஐயா காசியானந்தனுடைய அவைப்புலவர், இன்றைக்கு தமிழீழ அரசனுடைய அவைப்புலவராக இருந்தவர், புரட்சி ஐயா புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு ஈடானவர், இணையானவர். அந்த மாபெரும் புலவர், தமிழ் புலவர் சொல்லுகிறார், இது ஒரு தமிழ் பற்றாளனின் எல்லை மீறிய உழைப்பு என்று பதிவு செய்திருக்கிறார். இதுபோல அண்ணன் செந்தமிழன் சீமான், அறிஞர் குணா, பேராசிரியர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் நெடுஞ்செழியனையும் அறிஞர் குணாவையும் அறிவுலகமே மதிப்பிட முடியாது, அவ்வளவு பெரிய அறிஞர்கள். அவர்கள் இந்த நூலை ஏற்றிருக்கிறார்கள். அறிஞர்கள் என்றால் அவர்களை அறிந்து கொள்வதற்கே அறிவு வேணும். அவ்வளவு பெரிய அறிஞர்கள், அவ்வளவு எளிமையாக அந்த அறிவை நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட அறிஞர்கள் நூலை ஏற்றிருக்கிறார்கள். இந்த நூலில் விடுபட்டது ஐயா ஒரிசா பாலு கடலியல் ஆய்வாளர், அவரும் தன் மறைவிற்கு முன்பாக இந்த நூலுக்கு திறனாய்வுரையை தந்துவிட்டுத்தான் சென்றிருக்கிறார். இதுதான் இயற்கை. அதே போல ஐயா மாசோ விக்டர் மிகச்சிறந்த திறனாய்வுரையை சொல்லியிருக்கிறார். கடலியல் அறிஞர் ஐயா ஒரிசா பாலுவும் மாசோ விக்டரும் பள்ளர்தான் பாண்டியர் என்று பேசுவதற்கு பின்புலமாக இருந்த நூல் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு தான் என்பதை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். அதே போல பள்ளம் தாண்டா பாண்டியன், இதான் உண்மை ராஜா, தெரிஞ்சா தெரிஞ்சுக்கோ, படி. சும்மா மீசையை முறுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னா செருப்பு கடத்தை அடிச்சு போடுவார் பொது அரங்கத்துல. அதுவும் அறிஞர் மாசோ விக்டருடைய நூல் வெளியீட்டு விழாவில் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசினார்ல, இந்த திமிர் தமிழ்நாட்டு அரசியல் எவனுக்கும் கிடையாது. அதனால்தான் அண்ணன் செந்தமிழன் சீமானை நாம போற்றுகிறோம், கொண்டாடுகிறோம். உண்மையை உரக்கச் சொல்லுகிற ஒரு தலைவனாக களத்திலே இருக்கிறார். உண்மையை உரக்கச் சொல்லுகிறார், தொடர்ந்து சொல்லுகிறார். முதல் காலை தேவேந்திரன் காலை, அது மரபு, அது பாண்டியர் மரபு, அவ்வளவுதான். ஓ, இதான் உண்மை, இதான் வரலாறு. இப்படிப்பட்ட தலைமைகளை பேச வைத்த இயக்கம், பேச வைத்த நூல் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. எதுவும் தானாக நடந்து விடவில்லை. அதற்கு பின்பாக மீண்டெழும் பாண்டியர் வரலாறு இருக்கிறது, மள்ளர் மீட்பு களம் இருக்கிறது. அதற்கு பின்பாக செந்தில் மள்ளர் இருக்கிறான். செந்தில் மள்ளரோடு பல அண்ணன் கலையரசு, தம்பி சண்முகநாதன் போல, தம்பி கனகராஜ் போல இன்னும் எத்தனையோ பேர் இந்த நிகழ்வுக்கு வராதவர்கள், எத்தனையோ பேருடைய உழைப்பும் ஒத்துழைப்பும் ஈகமும் இருக்கிறது. இதற்கு நன்றி சொல்லாவிட்டால் கூட பரவாயில்ல, நன்றி எதிர்பார்த்து வரல. ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்கிற வேலையை யாரும் செய்ய வேண்டாம் என்பதை தான் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். நீ செஞ்சாலும் நீ தோத்துருவ, நாங்கள் வெற்றி பெறுவோம். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு ஓராண்டு திட்டம் இன்னும் 500 பக்கங்களுக்கு விரிவடைய போகிறது. இன்னும் 500 பக்கங்களுக்கு. இதுதான் எனக்கு வேலை, வேற வேலையே கிடையாது. நான் வெற்று அரசியலுக்காக வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஐயா ஒரிசா பாலு காட்டிய அந்த வழியில் இன்னும் தேட வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது. அவர் தேடாத, அவர் சுட்டிக்காட்டாத பல செய்திகளை நான் தேடி தந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு எடுத்துக்காட்டு தான் ஈழத்திலே பாண்டியன் தாழ்வு என்கிற ஒரு ஊர், பாண்டியன் குளம் என்கிற ஒரு ஊர் பெயர், மள்ளன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. யாழ்ப்பாணம் பக்கத்திலே மள்ளன் கரைக்குளம் என்கிற ஊர் இருக்கிறது. பள்ளன் கோட்டை என்கிற ஊர் ஈழத்திலே இருக்கிறது. இப்படி உலகம் முழுவதும் கர்நாடகாவிலே மள்ளர்ங்கிற ஊர் இருக்குது, தெற்கத்தி இருக்கிறது, மகாராஜ மள்ளர்ங்கிற கோயில் கேரளாவிலே இருக்கிறது. இப்படியாக இந்திய ஒன்றியத்தில், இந்த நாவலம் தீவு முழுவதும் மள்ளருடைய அடையாளம் பதிந்து கிடக்கிறது. உலக அளவில் மள்ளருடைய அடையாளம் பதிந்து கிடக்கிறது, பாண்டியருடைய அடையாளம் பதிந்து கிடக்கிறது. இவைகளையெல்லாம் திரட்டி ஒரு முழுமையான நூலாக இந்த நூல் முதல் பதிப்பில் நான் சொன்னது இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்று. இரண்டாம் பதிப்பிலே நான் சொல்லுகிறேன், இது இரண்டாம் கடுங்கோன் பாண்டியனை இந்த சமூகத்திற்கு ஈன்றெடுத்து தரும். ஈழத்து எல்லாளன் பிரபாகரன், மேதகு பிரபாகரன், இன்னொரு பிரபாகரனை இந்த நூல் ஈன்றெடுத்து தரும். நம்முடைய தலைவர் இப்போது ஒரு சறுக்கலிலே இருந்தால் கூட அந்த பிரபாகரன் ஒரு 50 ஆண்டுகள் கழித்து பிறக்கலாம், ஒரு 100 ஆண்டுகள் கழித்து பிறக்கலாம். ஆனால் இந்த நிலத்தை ஆழ்வான். இந்த நிலத்தை ஒரு பாண்டியன் ஆள வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட நூல் இது. இயற்கை தந்த வேலை. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இதை நான் செய்யல, நான் விரும்பி செய்யல, வேண்டாத வேலையை செய்யல, இது இயற்கை செய்கிற வேலை. இந்த சமூகம் தலைநிமிர்வு காண வேண்டும், தமிழ் நிலத்தை ஆள வேண்டும் என்கிற வேட்கையோடு அந்த வேட்கையை நமக்குள் இயற்கை ஊட்டி வளர்த்து இந்த வேலையை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே தமிழினத்திற்கு இந்த மள்ளர்கள் தலைமையேற்று பாண்டியனாக இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மீண்டும் மீண்டெழுந்து வர வேண்டும். அதை விட்டுட்டு இந்த நூலை பற்றி பேசாமல் இந்த நூலுடைய உழைப்பை, ஈகத்தை மூடி மறைக்க வேண்டும் என்று, அல்லது இந்த நூலை கொச்சைப்படுத்த வேண்டும். ஒரு ரெண்டு ஒரு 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 சென்னையிலிருந்து ஒரு ஒரு நரி உழைத்தது, இது நான் தான் என் புத்தகத்தை திருடி போட்டாங்க அப்படின்னு. நான் அறிவார்ந்த பெருமக்கள் முன்னாடி இதை பேசுறேன். இன்னொரு நாய் ஒண்ணு குலைச்சது திருநெல்வேலி பக்கத்துல இருந்து, ஒரு சொறி நாய். அது புத்தகம் எத்தனை பேர் புத்தகத்தை திருடி போட்டேன். ஒவ்வொரு பக்கங்களுக்கும் வரலாறு இருக்கிறது. ஒவ்வொரு செய்திகளையும் எங்கே இருந்து எடுத்தேன் என்பது அடிக்குறிப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் தனியாக எங்கேயும் போய் பெரும்பாலும், அதான் ஒரு சில இடங்களில் தொடர்ச்சியாக நிற்க முடியாத நேரம் நெருக்கடிகள்ல தான் நான் தனியாகவே போவேன். இல்லட்ட தம்பிகளோடு தான் போவேன். யாராவது கனகோ இல்ல அண்ணன் கலையரசோ இல்ல சமூகம் யாரோ என்னோட இருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் இல்ல, 7-8 பேர் இருப்பாங்க. அதுல எங்க அண்ணன் எட்வேர்டு, தம்பி குமரமல்லரு, அண்ணன் ஆறுமுசாமி, தொடக்க காலத்துல எல்லோருமே என் கூட இருப்பாங்க. மகிழுந்துல தான் போய் தான் அந்த வேலைகள்லாம் நூல் வர்ற போது அந்த வாய்ப்புகள் இருந்தது. அப்படித்தான் போய் செஞ்சிருக்கிறோம். இல்லாட்டா நடந்தே போனாலும் 5-6 பேர் போவோம். தனியா உட்கார்ந்து யாரும் அப்படி திருடி போட்டாங்க. ஏன் இந்த நூலை இப்ப போடுறியா, நான் உன்னை சம்மதிக்கிறேன், இப்படியே உன் பேர்ல போடு வச்சுக்கோ, முடியுமா? ஒரு பக்கத்தை கூட தட்டச்சு பண்ண முடியாது. எனக்கே மலைப்பா இருக்கு, எப்படி இதை திரும்ப கொண்டு வர போறோம்? கட்டமைப்புகள் இல்லை. இது இன்னொரு இடத்துல போய் வேலை செய்ய முடியாது. நம்ம வீட்டுல தான் இந்த வேலைகளை செய்ய முடியும். அதற்கான கட்டமைப்பு, அதற்கான பணியாளர்கள். எனக்கு 2 கணினிகள் தேவைப்படுது, உயர்தர கணினிகள். ஒன்று இணையதளத்தில் வேலை செய்வதற்கு, இன்னொன்று தட்டச்சு வடிவமைப்புக்கான கணினிகள். 2 தட்டச்சு பணியாளர்கள் தேவைப்படுறாங்க.
2 முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் 2-3 பேர் வேணும். ஆங்கில புலமை உள்ளவர்கள் ஒருத்தர் வேணும், தமிழ் புலமை, வரலாற்று புலமை உள்ளவர்கள் வேணும், 3 உதவியாளர்கள் எனக்கு வேணும். இது ஒரு பெரிய திட்டம், ஓராண்டு திட்டம். ஓராண்டுக்கு அவர்களுக்கு ஊக்கத்தொகை. இதையெல்லாம் ஒருங்கிணைத்தால் மட்டுமே இந்த பணியை வந்து செய்ய முடியும். சும்மா ஏதோ கடையில கிடைக்கிற பொருள் கிடையாது வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு. எனவே இது போன்ற சமூக சீரழிவு சக்திகள் இவைகளையெல்லாம் வந்து நாம வந்து அப்புறப்படுத்தணும். இது மக்களுடைய கடமை, இது எங்க கிடையாது. இது போல பேச தெரியும் பிடிச்சு கூட்டுவாங்க. சமூக வலைத்தளம் இருக்குன்னா என்ன நினைச்சாலும் பேசுறியா? ஒரு உழைப்பை தியாகத்தை கொச்சப்படுத்துவியா? படுத்துவான். இமானுவேல் சேகரன் உயிரோடு இருந்தாலும் படுத்துவான். அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இமானுவேல் சேகரன் உயிரோடு இருந்தால் இமானுவேல் சேகரனை இழிவுபடுத்தி பதிவு போடுவான். ஈனப்பிறவி. இந்த சமூகத்தை பெருமைப்படுத்த வந்தவன் செந்தில் மள்ளர். என்னை சிறுமைப்படுத்துவதே வேலையாக கொண்டிருக்கிறான். முதல்ல அவன் பிறவி என்னங்கிறத பார்க்கணும். அதை கண்டுபிடிச்சுட்டா சிக்கல் முடிஞ்சிடும். அடுத்ததெல்லாம் பால் கிடையாது. மள்ளர்னு சொல்றவங்களாம் மள்ளர் கிடையாது. விட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம். எனவே என்னுடைய சமூக பணியை, என்னுடைய ஆய்வு பணியை, என்னுடைய இயக்க பணியை எவர் தடுத்து நினைத்தாலும் அதை மள்ளர் மீட்பு களம் அப்படியே காலில் ஏற்றி தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அதெல்லாம் தடுக்க முடியாது உன்னால. அந்த எண்ணம் இருந்தால் கைவிட்டுருவான். வேலையை பாரு, குடும்பத்தை பாரு, உன் பிழைப்பை பாரு, உன்னுடைய எஜமான்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வேலையை பாரு. அதுதான் இந்த வேலையில் வந்து இங்க வந்து சிக்கிறாங்க. மாச சம்பளம் வாங்குறியா, சம்பளத்தை வாங்கிட்டு உன் வேலையை பாரு. நீ வாட்ட பதிவு போடு, என்னத்தையும் போடு. அறிவார்ந்த சமூகம் ஒரு காலத்தையும் அடிமையாக நீ இன்னொரு இங்கு அடிமைத்தளத்திலிருந்து நாங்கள் உடைச்சிருக்கிறோம். இவனை கொண்டு போய் இன்னொரு இடத்துல அடிமையாக்க பாக்குற, அதெல்லாம் விட மாட்டோம். ஒருபோதும் மள்ளர் மீட்புகளம் அதை அனுமதிக்காது. மள்ளர்கள் மள்ளர்களாக இருக்கணும், மள்ளர்கள் தமிழர்களாக, தமிழர்களுக்கு தலைமையா இருக்கணும். அதுதான் இந்த இயக்கத்துடைய நோக்கம். தமிழர்களுக்கு தலைமையா இருக்கணும்னா வடநாட்டுக்காரன் போய் அடிமையா இருக்கணும்ன்றான். இதற்காக இவ்வளவு உழைப்பு, இதற்காக நாங்கள் இந்த உழைப்பு செலுத்திட்டு இருக்கோம். நீ பகுதியில பதிவு போட்டா பெரிய அதெல்லாம் தேவை கிடையாது. எனவே இந்த சமூகம் தமிழர்களுக்கு தலைமை வேண்டும், தமிழ் நிலத்தை ஆள வேண்டும், தமிழ்நாட்டு அரசியலை கைப்பற்ற வேண்டும். அது இன்னைக்கு நடக்குது, நாளைக்கு நடக்குது, நாளை கழிச்சு என்றைக்காவது ஒரு நாள் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு தமிழ்நாட்டை தமிழர்கள் கையிலே, மள்ளர்கள் கையிலே கொண்டு வந்து நிறுத்தும் என்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த முயற்சிக்கு துணை நின்று கொண்டிருக்கக்கூடிய உண்மையான சமூக அக்கறையாளர்களுக்கு, கொடை பண்பாளர்களுக்கு, அறிவார்ந்த பெருமக்களுக்கு நானும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் உளமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி, என்றென்றும் இந்த முயற்சிக்கு உண்மையான சமூக அக்கறையாளர்கள் தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும். நான் வாழ்நாள் நீளும் வரை இந்த பணியை செய்ய எனக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக என்னை ஏற்று இந்த பணி செய்வதற்கு எல்லா வகையிலும் நீங்கள் துணை நிற்க வேண்டும். இதுவே என்னுடைய வேண்டுகோள். நான் உரிமையோடு கேட்கிறேன். நான் அரசியலுக்காக சொத்து சேர்க்கிறதுக்கு, பங்களா கட்டுறதுக்கு, அப்படி மகிழ் அதுக்கெல்லாம் அல்ல. அதை நான் வந்து பதிவு செய்கிறேன். நான் எப்போதும் 20 ஆண்டுகளாக எளிமையாக இருக்கக்கூடியவன். எந்த அதிகார பலம் பணபலம் வாய்த்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன். உள்ளத்துக்குள் உள்ளதை பலருக்கு சொல்லலை. இப்போது இந்த அறிவு சார்ந்த அவையில சொல்கிறேன். எனக்கு பொது வாழ்க்கையில் சொத்து சேர்க்கக்கூடாது என்பது என்னுடைய கொள்கை முடிவு, தனிப்பட்ட ஒரு கொள்கை முடிவு. மக்கள் பணம் மக்கள் பணிக்கு செல்ல வேண்டும், அது மட்டும்தான் என்னுடைய முடிவு. எனக்கு அப்பாவுடைய அடிப்படை நிலம், இந்த ஈண்டெடுத்த என் நிலம் எனக்கு இருக்கிறது. ஒரு 15 ஏக்கர் நிலம் இருக்குது, போதும். நான் அதே போல என்னை வந்து பொது சுடுகாட்டோடு புதைக்க மாட்டாங்க. எங்க அப்பா அம்மா பக்கத்துல எங்கேயோ பக்கத்துல பார்த்துருக்கீங்க, அங்கதான் நான் அடக்கம் செய்யப்படுவேன். யாருக்கும் தொந்தரவா இருக்க மாட்டேன், ஊருக்கும் தொந்தரவா இருக்க மாட்டேன். முடிஞ்சா உதவியா இருப்பேன், இல்லாட்டா விலகி இருப்பேன். இது என்னுடைய இயல்பு. நான்